Nepal தலைநகர் காத்மண்டுல 19 பேரோட போன பயணிகள் விமானம் ஓடுபாதையிலேயே விபத்துக்குள்ளாகி இருக்கு. காத்மண்டு சர்வதேச விமான நிலையத்திலிருந்து 19 பயணிகளோட புறப்பட்ட சௌரியா ஏர்லைன்ஸ் விமானம் ஓடுதளத்துல போன நிலையில கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகி இருக்கு. 19 பேரோட ஓடுபாதையிலிருந்து சறுக்கி விபத்துக்குள்ளான விமானம் தீப்பிடிச்சு எரிஞ்சதால பதற்றமும் ஏற்பட்டிருக்கு. காத்மண்டுல இருக்கக்கூடிய திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பொஹ்ராவுக்கு இன்று காலை 11 மணி அளவுல சௌரியா ஏர்லைன்ஸ் விமானம் புறப்பட்டிருக்கு. பொஹ்ராவுக்கு போற இந்த விமானத்துல பணியாளர்கள் உட்பட மொத்தமா 19 பேர் இருந்திருக்காங்க. விமானம் புறப்படும் போது ஓடுபாதையிலிருந்து கிளம்பும் போதே கட்டுப்பாட்டை இழந்து சறுக்கி சென்று திடீர்னு நொறுங்கியிருக்கு. விமானம் விழுந்த உடனேயே தீப்பிடிச்சும் எரிஞ்சிருக்கு. உடனடியா தீயணைப்பு வீரர்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர் தீயை அணைத்து உடனடியா மீட்பு பணியிலையும் ஈடுபட்டிருக்காங்க. இந்த விபத்து காலை 11 மணியளவுல நிகழ்ந்ததா Nepal செய்தி இணையதளமான காத்மண்டு போஸ்ட் தெரிவிச்சிருக்கு. விபத்து நடந்த இடத்துல போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் மீட்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. விமானத்துல பணியாளர்கள் உட்பட 19 பேர் இருந்த நிலையில விமானம் முற்றிலுமா தீயில கருகி இருக்கிறதால 19 பேர் நிலை என்ன அப்படிங்கிறது சம்பந்தமா அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் இதுவரை வெளிவரல. சிலர் படுகாயங்களோட மீட்கப்பட்டிருக்கிறதாவும் ஒரு சில செய்தி ஊடகங்கள்ல தகவல் வெளிவந்திருக்கு.